ரிஷித்துவ பிரயுக்தமானதான கவிதோத்பத்தி. அதாவது கவிதை வரணுமானா அவன்கிட்ட ஒரு ரிஷித்துவம் இருக்கணும். அதனால ஸ்லோகங்களை எழுதுறவாள் கவின்னு சொல்லப்படுறாள். அவ நிறைய யோசிச்சு நிறைய விஷயங்களை பார்த்து என்றைக்கோ பார்த்ததை நினைவுல கொண்டு வந்து அலங்காரத்தோட அழகா கேட்கிறவாள் பார்க்கிற மாதிரி, அனுபவிக்கிற மாதிரி, ரசிக்கிற மாதிரி, அப்படியே உள்ளம் உருகிற மாதிரி எழுதுறதுங்கிற காரணத்தினால அது ஒரு ரிஷியினுடையதானது. ஏன்னா ரிஷின்னு சொன்னா நாம என்ன சொல்லுவோம்? மந்திர திரஷ்டா, இங்க உட்கார்ந்துட்டே மந்திரத்தை பார்க்கிற வல்லமை கொண்டவன். அந்த மாதிரி கவி இங்க உட்கார்ந்துட்டு ஸ்ரீவைகுண்டத்தை வர்ணிக்கிறான், கவி இங்க உட்கார்ந்துட்டு வேற தேசத்தை வர்ணிக்கிறான். அவன் பார்க்காமையே பார்க்கிறான். நம்ம அந்த காலத்துல இல்லாவிட்டாலும் பார்க்க வைக்கிறான். பல விஷயங்கள் அவன் சொல்றது நடக்கலைன்னா கூட நடந்த மாதிரியே நம்மளை நம்ம நினைக்க வைக்கிறான். அவன் அவ்வளவு தபஸ்வியா இருக்கிற காரணத்தினால அவன் சொன்னதெல்லாம் நடக்கிறது. சிங்கள தீவினுக்கோ ஒரு பாலம் அமைப்போ அப்படின்னு அன்னைக்கு சொல்ற போது எதிர்பார்த்தாரா? ஆனா நாம இப்போ அதுக்கு போயிட்டு வர்றதுக்கு எத்தனையோ விதமானதான இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி அவ சொல்லக்கூடியதெல்லாம் நடக்கக்கூடியதான அளவுக்கு தபஸ்விகளா அவ இருக்காள். அப்ப அவனுக்கு ஒரு ரிஷித்துவம் இருக்கு. பார்க்காததை பார்த்தா மாதிரி, பார்க்காதவர்களை பார்க்கிற மாதிரி பண்றான். அதனால ரிஷிகளை கவிகளை வசதியா சொன்னான். எந்த அளவுக்கு வசதியா சொன்னான் அப்படின்னா, யார் ரொம்ப நன்னா ரசிக்கிறவாளோ, யார் ரொம்ப நன்னா அறிவாளியோ, யார் ரொம்ப நன்னா எல்லா காரியங்களையும் உபாயங்களை எல்லாம் பண்றவாளோ அவளை எல்லாம் கவிங்கிற சப்தத்தினால சொன்னான். சுக்கராச்சாரியாருக்கு கவின்னு பெயர். ஏன்னா அவர் வந்து நல்ல பேர் என்ன, மிருத சஜீவன் மந்திரத்தையே கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு வசதியா இருக்கக்கூடியவர். அவருக்கு கவின்னு பெயர் வேண்டாம். நல்ல ஸ்லோகாதிகளை எல்லாம் கவனம் பண்ணக்கூடியவர். அதனாலதான் யாராவது ஒருத்தருக்கு சுக்கிரன் நன்னா இருந்தது அப்படின்னா அவளுக்கு கலைகள்லாம் வரும், அவ ஜாதகத்துல அப்படி இருந்ததுன்னா அப்படின்னு சொல்றோம். அப்ப கவிங்கிறது ரிஷியா இல்லாதவனுக்கு கவிதை வராது. கவிதையா எழுதணுமானா அவனுக்கு பல விஷயங்களை அவன் காணாமலேயே கண்டா மாதிரி பண்ணணும். அவன் காணாத விஷயங்களை எல்லாம் கூட கேட்கிறவாளை காண வைக்கணும் அப்படிங்கிறதுனால. அந்த மாதிரி யார் ஒருத்தர் ராஜாவா ஆறானோ அவன் சாதாரணமா ராஜவம்சத்துல பிறந்துட முடியுமா? அவ காண்பிக்கிறார். எப்படி சொல்றான்னா, நைஷதம்னு ஒரு கிரந்தத்துல சொல்றார். அவன் எப்படிப்பட்டவன், ராஜாங்கிறவன் யாரு அப்படின்னா, திகீஷ பிருந்தாம்ச விபூதி. திகீஷ பிருந்தாம்ச விபூதி, அத்தனை திக்பாலகர்களினுடையதான கூட்டம் இருக்கே. இந்திரோ வன்னிய பிதிர்பதி நைருத்தோ வருணோ மருத்து குபேரன் ஈசங்கிறதான எந்த 8 திசை காவலர்கள் உண்டோ, கிழக்கு திசைக்கு இந்திரன், அதே மாதிரி தெற்கு திசைக்கு யமன், இந்த தென்கிழக்குக்கு அக்னி தேவதை, அப்போ ஆக்னேய மூலைன்னு அதை சொல்றோம். அதே மாதிரி இந்த மேற்கு பக்கத்துக்கு வருணன், இதுக்கு நடுவுல இருக்கக்கூடியதான தென் மேற்குக்கு நிருத்தி மூலை, நிருத்தி மூலை ராட்சசன் ஒருத்தன், அவன் தான் அதுக்கு ராட்ச அதிபனா நிருத்தி. அதே மாதிரி மேற்கு பக்கத்து, மேற்கு தான் எடுத்து கிழக்கு, மேற்கு பக்கத்துக்கு வருணன், வடக்கு பக்கத்துக்கு குபேரன். அப்போ அதுக்கு நடுவுல, அது ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடியதான இப்ப வடமேற்கு திசைக்கு மருத், அதுதான் மருத்து மூலை அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறமா அந்த பக்கம் மேல வடமேற்கு மூலைக்கு ஈசன் ஐசான்யம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப 8 தேவதைகள் இருக்காங்க. இப்ப இந்த 8 தேவதைகளினுடைய அம்சத்தை கொண்டவனாதான் ஒரு ராஜா பிறக்கிறான். ஒரு ராஜாவாத்துல ஒரு குழந்தை பிறக்கிறது, அந்த குழந்தை நாளைக்கு ராஜாவாக ஆகணும் அப்படின்னா அவனுக்கு இந்த அஷ்ட திக்பாலகர்களினுடைய தன்மையும் இருக்கணுமாம், இருக்குமாம், அவளுடைய அனுகிரகம் இருக்குமாம். திகீஷ திக்பாலகர்கள் அவர்களினுடைய பிருந்தம் கூட்டம், அந்த அம்சத்தை கொண்டவன், செல்வமாக கொண்டவன் திகீஷ பிருந்தாம்ச விபூதி. அப்போ அந்த ராஜாவினுடைய ஆத்துல பிறக்கிறது பல வருஷம் தபஸ் பண்ணதுனால இருக்கு. அத்தனை ராஜாக்களினுடைய தலை ராஜாக்கள்ல ஒருத்தனா இருக்கிறது திக்பாலகர்களினுடைய அனுகிரகத்தினால இருக்கு. அத்தனை ராஜாக்களுக்கும் மேல சக்கராதிபதியா இருக்கிறது பிராட்டியினுடைய அனுகிரகத்தினால இருக்கு. ஏக சக்கராதிபதியா அத்தனை பேருக்கும் ஒரே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அப்படின்னு ஒரு பெரிய பூப்பிரதேசத்துக்கு மகா சக்கரவர்த்தியா இருக்கிறது பெருமாளினுடைய அனுகிரகம். ஆனா அகிலாண்ட கோட்டைகளுக்கும் பிரம்மாண்டத்திற்கும் அதிபதியா இருக்கணும் அப்படின்னா அது பெருமாளாவே இருக்கணும். மொத்த பெருமாளாக அனுகிரகம் கொண்டவனா இருக்கணும். இவன் பெருமாளினுடைய அனுகிரகம் கொண்டவனா இருந்தா அவன் ஏக சக்கராதிபதியா இருப்பான். ஆனா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனா இருக்கணும்னு அவன் பெருமாளாகவே இருக்கணும். அது எம்பெருமான் ஒருத்தனுக்குத்தான் கூடும்.